வச்சுருங்க அப்படியே அடுத்த ஒரு ஆளுக்கு மாற்றி விடலாம். வச்சுருங்க, இவ்வளோ ஓரத்தில் வைங்க சும்மா இருக்கிற இப்போ சீனி ரெண்டு கிலோ எடுங்க தட்டுலேயே. அந்த பையில கூட எடுங்க, சீனியை கூட இல்லை.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு ஏதோ அவர் தொண்டர்களை திரட்டி தேர்தலுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, வெற்றியை வெள்ளித்தட்டில் வைத்து காணிக்கையாக கொடுத்து விடுவார்கள் திமுகவினர் என்பது நமக்கு வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பித்து விட்டது. இரநூறு தொகுதியில் வருவாரியா எடப்பாடி? இவங்க இப்போ இந்த ரேஷன் கடையில் பண்ணியிருக்க குளறுபடிக்கு ஒரு நபர் ரேஷன் வாங்குறதுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகுதுங்க. இந்த ஐடியாவை எந்த அதிகாரி சொல்லி கொடுத்தான்னு தெரியல. திமுகவை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுறதுன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அதற்காகத்தான் இந்த ஐடியாவை கொண்டாந்து பண்ணியிருக்காங்க. அது என்னவென்று பார்ப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. ரேஷன் வாங்க போனால் ரேஷன் கடையில் பதிவு பண்ணிக்கிடுவார். இங்கே பதிவு பண்ணிக்கிட்டு ஃபிங்கர் இது இந்த இது கைரேகை வைத்ததற்கு பிறகு அதெல்லாம் ஓகே ஆகினதுக்கு பிறகு யார் வாங்க வந்திருக்காங்களோ அவங்களுடைய பேருக்கு நேராக அதை ஓகே பண்ணி இந்த கைரேகையை ஓகே பண்ணி எத்தனை கிலோ அரிசி எத்தனை கிலோ சீனி இதெல்லாம் எழுதி கொடுப்பார். இது இந்த சீட்டை கொண்டு வந்து கொடுத்த உடனே அவர் கரெக்டாக அதை அளந்து போடுவார். இப்போ எலக்ட்ரானிக் வெயிங் மிஷின் தான் இருக்குது. ஒரு கிராம், ரெண்டு கிராம், அஞ்சு கிராம், பத்து கிராம் இதுதான் வித்தியாசம் இருக்கும். இவங்க வந்து ஒரு கிராம் கூட போயிடக்கூடாதான், மில்லி கிராம் கூட கூட குறைய இருக்கக்கூடாதான், கரெக்டாக இருக்கணுமா. இப்போ என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இது இப்படி செய்வதற்கு ஒரு நிமிடம் ஒன்றரை நிமிடம் ஆகியது ஒருவர் ரேஷன் ரேஷன் வாங்குறதுக்கு. இங்கே எழுதி முடிக்கிறதுக்கு ஒன்றரை நிமிஷம் ஆகும் அல்லது ரெண்டு நிமிஷம் ஆகும் மிஞ்சி மிஞ்சி போனால். அங்கே அளந்து போடுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். மொத்தத்தில் ஒரு ஆளுக்கு ஆறு ஏழு நிமிஷம் அதுக்குள்ளே முடிஞ்சிடும், அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. இவ்வளவுதான். காடு இறக்கி போகிறவங்க, கிராமத்தில் வேலைக்கு போகிறவங்க, அந்த வேலைக்கு இதெல்லாம் வீட்டில் சோ இது மாட்டை பிடிச்சி கட்டணும், பால் பீச்சணும், நிறைய வேலை இருக்குல்ல, விவசாய வேலை, வயக்காட்டு வேலைகள், அடுப்பில் சாப்பாட்டை சோத்தை வச்சுட்டு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். பெண்களுடைய நிலையை சொல்ல முடியும். பெண்கள் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. இப்போ வந்தால் இருபத்தி ஐந்துலேருந்து முப்பது நிமிஷம் வருது. எப்படின்னா இங்கே வந்து ரேஷன் அட்டையை இதில் வச்ச உடனே, அந்த மிஷினில் வச்ச உடனே திருப்பி கைரேகையை வச்சுட்டு யார் பேருன்னு கேட்டுட்டு இங்கே அழுத்துறாரு. இப்போ எல்லாம் இப்போ இது பண்ணி அரிசி, பருப்பு, பாமாயில், எண்ணெய், பாமாயில், சீனி, பச்சரிசி இதெல்லாம் இது பண்ணிட்டு இங்கேருந்து அங்கே போக சொல்லுவார். நம்ம போகணும். அங்கே அங்கே போன உடனே அங்கே ஒவ்வொரு அரிசியாக இருபது கிலோவா கரெக்டாக இருபது கிலோவை அந்த மெஷின் காட்டின உடனே ஒரு கிராம் கூட முன்ன பின்ன இருக்கக்கூடாது. காட்டுற வரைக்கும் இங்கே இவர் வந்து ஓகே பண்ணணும் இந்த மிஷினில். அதன் பிறகு எண்ணெய் அதை கொடுத்துட்றாருன்னு வச்சுக்கோங்க. பருப்புக்கு ஒரு கிராம் கூட இல்லாமல் மறுபடியும் அதை தூக்கி வச்சு எல்லாம் இது பண்ணிட்டு ஜீரோவுக்கு கொண்டுக்கிட்டு வந்து மறுபடி பருப்பை போட்டு அது ஓகே பண்ணணும். அது வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். திருப்பி சீனி, சீனியை ரெண்டு கிலோவா ரெண்டு கிலோ ரெண்டு கிலோவா கரெக்டாக அது ஓகே பண்ண உடனே இவர் இங்கே ஓகே கொடுக்கணும் மிஷினில். பச்சரிசியா இது அப்புறம் அவர் பச்சரிசிக்கு இதை கழிச்சிட்டு இது பண்ணிட்டு அதுக்கு ஓகே கொடுக்கணும், இங்கே ஓகே ஆகணும். இப்படியெல்லாம் ஓகே ஆகுனதுக்கு பிறகுதான் திருப்பி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வரணும். எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிஷம். இதுக்கு இடையில ஒரு கிராம் ரெண்டு கிராம் வித்தியாசம் ஏதாவது இங்கே மிஷினில் இதாயிருச்சுன்னா திருப்பி வந்து கைரேகை வைக்க வேண்டியிருக்கு. திருப்பி கைரேகை வச்சு திருப்பி விழுந்து திருப்பி போய் மறுபடி இது பண்ணுறதுக்கு ஒருத்தருக்கு இருபத்தி ஐந்து நிமிஷம். நான் ஒருத்தர் ஒரு பெண்மணிக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன், முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு ரேஷன் வாங்குறதுக்கு. கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்தில் ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு தான் ரேஷன் போட்டிருக்காரு. அதுவும் கரெக்டாக மில்லிகிராம் படி போடுறாங்களாம் அவங்க, ஓட்டு எல்லாம் போட்டுருவாங்கன்னு சொல்லி. இப்போ இதுதான் பேக் ஃபயர் ஆக போகுது இப்போ திமுகவுக்கு. ஒவ்வொருத்தரும் ஜனங்கள் சாபம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையா இது, நாங்கள் கேட்டோமா? ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் அஞ்சு கிராம் பத்து கிராம் குன்ன முன்ன பின்ன ஆகுறதுல அதில் ஒரு பெரிய இது கிடையாது. எங்களுக்கு வேலையாகணும் சீக்கிரம். நான் பால் வீச்ச போகணும்னு ஒரு பொம்பளை ஒரு பெண் கத்துறாங்க, பிள்ளையை விட்டுட்டு வந்தேன்னு க தொட்டியில் கிடக்குன்னு கத்துறாங்க, இங்கே சோறு வடிக்கணும்னு கத்துறாங்க. பெரிய மன உளைச்சல் ஆயிருச்சு, பெரிய ரசா பெரிய இதாயிருச்சு, கூச்சல் ஆயிருச்சு. அந்த பையன் போடுற பையன் என்ன என்ன பண்ண சொல்றீங்க, நான் அப்படி தான் பண்ண முடியும், அரசாங்கத்தினுடைய இது அப்படிங்கிறாரு. ஆக அடிக்கிற கொள்ளையெல்லாம் எங்கே அடிக்கிறாங்கன்னு தெரியும். பட்ட பகல்ல மணல் அள்ளுறானுங்க, மணல் திருட்டு தடுக்கவே முடியலை. தேவையில்லாத ரோடுகள், இருக்கிற சிமெண்ட் ரோடை பேத்துட்டு அதிலே ஃபேவர் பிளாக் போட்டு நன்றாக இருக்கிற ரோட்டில் ரோடு போடுறாங்க. தேவையில்லாத இடத்துல பாலம் போடுது இந்த அரசு. மணல் கொள்ளை அது எங்கேயோ போய் நிற்குது. எந்தெந்த வகையில் எப்படி எப்படியெல்லாம் கமிஷன் அடிக்கணுமோ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கேள்வி கேட்பாடே இல்லை. அமைச்சர்களை கண்டிப்பதற்கான அந்த தண்டிப்பதற்கான எந்த ஒரு கண்காணித்து அவர்களையெல்லாம் பயமுறுத்தி அவங்களையெல்லாம் இது பண்ணுறதுக்கான எந்த ஒரு இதுவும் இந்த அரசில் நடக்கிறதா தெரியல. அது போக அஜித்குமார் வழக்கில் இன்றைக்கு வரைக்கும் மோசடி கேஸில் நிகிதாவை கைது பண்ண முடியலை. எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை. டிஎஸ்பி சுந்தரேசன் அவர் ராஜினாமா இது பண்ணிட்டு போகிற சஸ்பெண்டு, எவ்வளவு விஷயம் நடக்குது. தைரியமாக கொலை செய்கிறார்கள், ரவுடிகள் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார்கள். இந்த அதிருப்தி எல்லாம் மிகப்பெரிய அளவில் திமுக அரசு மேலே வந்தா சரி ஓரளவு தப்பிச்சிருவாங்கன்னு நினைச்சா என்ன இந்த எடப்பாடி வெட்டியா சுத்திக்கிட்டு இருக்காரு, இவர் எப்படி இது பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா கடைசியா மக்கள் கோபம் கொந்தளித்து இப்போ எடப்பாடி தான் வேணும்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு லக்க பாருங்க, எடப்பாடிக்கு லக்க பாருங்க, அதிர்ஷ்டம் வந்துடுச்சு அடிக்குதா பார்த்தீங்களா? வேற எதுவும் வேணாம். நீங்க இந்த ரேஷன் கடையில் பண்ணியிருக்க இந்த குளறுபடி இதை நிறுத்தலைன்னா இப்படி ஒரு ஆளுக்கு முப்பது நிமிஷம் ஆகுதுன்னா ஒரு மணி நேரத்தில் ரெண்டு பேர் தான் வாங்கலாம். ரெண்டு பேர் தான் ரெண்டு பேருக்கு தான் ரேஷன் போட முடியும் ஒரு மணி நேரத்துக்கு. இப்படி செய்தால் இருநூறு தொகுதியிலிருந்து இருநூத்தி முப்பத்தி நாலு கூட அவுட் ஆயிரும். ஆகவே நம்மை பொறுத்தவரையிலே என்ன சொல்லுகிறோம் என்றால், வெற்றியை வெள்ளித்தட்டிலே வைத்து எடப்பாடியிடம் இப்பொழுதே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்து விட்டதார் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. உங்களுக்கு இந்த மன உளைச்சல், இந்த ரேஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இப்படியெல்லாம் ஸ்டாலின் அரசு செய்யும்னு எதிர்பார்த்தாரா எடப்பாடி? இல்லை. அவர் பாட்டுக்கு அவர் தொண்டர்களை உற்சாகப்படுத்தி வீதிக்கு வரவழைத்து அவர்களை தேர்தலுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருந்தா வெற்றியை தானாகவே விட்டு கொடுத்து விடும் போல் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்றுதான் நாம் சொல்ல தோன்றுகிறது. இந்த ரேஷன் கடை குளறுபடி ஒன்று போதும், நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்கறது ஞாபகத்துக்கு வராது, என்ன இலவச பஸ்ஸும் ஞாபகத்துக்கு வராது. உள்ளூர்லேருந்து ரேஷன் வாங்கும்போது படுகின்ற அந்த அவஸ்தை முப்பது நிமிஷம், ஒருத்தருக்கு முப்பது நிமிஷம் ஆகுனா யாரும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, பேக் ஃபயர் ஆகி போயிடும். இதை கவனித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் முதல்வர். மக்களை இப்படி மணிக்கணக்கில் நிற்க வைத்தால், அமர வைத்தால், ரேஷன் கடை முன்ன முன்பு காத்திருக்க வைத்தால் உங்களுக்கு தோல்வியை நீங்களே உங்களுக்கு எடுத்துக்கொண்டு பரிசாக எடுத்துக்கொண்டு விட்டீர்கள். யார் இந்த ஐடியாவை சொன்ன அதிகாரின்னு பாருங்க. நிச்சயம் திமுக தோற்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இந்த அதிகாரி இப்படி பண்ணியிருக்காங்க. இதை மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.